மேஷ ராசி அன்பர்களுக்கு வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் வக்கரம் அடைகிறார். இந்த வக்கர நிவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைய போகிறார். இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேஷ ராசி அன்பர்களுக்கு முதல்ல குரு பகவான் சொல்லக்கூடியவர் பாக்யாதிபதி. அது மட்டும் இல்லாமல் பனிரெண்டாம் அதிபதி. அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்ரம் அடையிறது. சில நல்ல பலன்களும் உண்டு, சில தீய பலன்களும் உண்டு. அது என்ன நல்ல பலன்கள், நல்ல என்ன தீய பலன்கள் அதை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா முதல்ல நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இந்த காலகட்டத்தில் வராத பண வரவுகள் கண்டிப்பாக வரும். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு என்ன பிரச்சனைனா பண வரவுகளே இல்லை அப்படின்ற ஒரு வருத்தம் கடந்த ஒரு ஒன்றரை ஆண்டு காலமாக இருக்குது. அது மே மாதத்துலேருந்து கொஞ்சம் மாறி இருக்குது. இப்போ இந்த வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த பண வரவுகள் வரும். இந்த பண வரவுகள்னு சொல்லும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு வேலை இழப்புகள் நிறைய நடந்திருக்கு. அந்த வேலை இழப்புன்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு சின்ன விஷயத்துக்காக வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய பேருக்கு லே ஆஃப். சில பேருக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேறு ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணலாம்னு நினச்சிட்டு நீங்கள் வேலையை விட்டு நீங்கள் வேறு ஏதாவது வேலை தேடும்போது வேலை கிடைக்காம போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய மேஷராசி என்பவர்கள் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த குரு வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். ஏன் அப்படின்னா இயற்கை சுபகிரகம் அவர் இரண்டாம் இடத்துல வக்கரம் பெறும்பொழுது தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்திலே வக்கரமாகும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக அந்த மேஷராசி அன்பர்கள் இருக்குது. அதே மாதிரி மேஷராசி அன்பர்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க. நிறைய பேருக்கு பிஸ்னஸில் என்னென்னா கேட்ட இடத்துல பணம் வரல, பிஸ்னஸ்லாம் நல்லா தான் போயிட்டுருக்கு, ஆனால் அதில் பணத்தை போட்டால் தான் நான் பணத்தை எடுக்க முடியும். ஏன்னா மேஷராசி அப்படின்னு சொன்னாவே என்னென்னா பெருசாக நம்ம ஏதாவது பண்ணணும், நிறைய விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி அன்பர்கள். அதை செய்து சாதிக்கக்கூடியவர்களும் இந்த மேஷராசி அன்பர்கள் தான். அப்போ அதை செய்யறதுக்கான பண வரவுகள் இல்லை, போதிய வருமானம் இல்லை, போதிய பொருளாதாரம் இல்லை, நான் ஒரு சில பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருந்தேன் கிடைக்கல, அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து விடுதலையாகி பண வரவுகளை நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த குரு வக்கர பலன் இருக்க போகுது. அதே போல் இந்த குரு வக்கரமாக இருக்கக்கூடிய காலத்தில் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வரும். மேஷராசிக்கு சொல்ல வேண்டாம், ஒரு சின்ன வழி கிடைச்சாவே அதில் பெரிய லெவலில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள். காரணம் என்ன, அவங்களுக்கு ஒரு தனி தகுதி இருக்குது, சாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்து காட்டக்கூடிய தகுதி கண்டிப்பாக இருக்குது. நேரம் சரியில்லாதனால அமைதியாக இருக்கீங்க, அவ்வளோதான் தவிர அந்த நேரம் காலகட்டம் இந்த மேலேருந்தே நல்லா இருக்குது. இப்போ இந்த குரு வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் சிறப்பாக இருக்கும்போது மேஷராசி என்பவர்கள் நிறைய சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழிகள், பண வரவுகள் வரத்துக்கான வழிகள். அதே மாதிரி பணம் வரும்போது என்ன பண்ணுவீங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கடன் தான் பிரச்சனை. எனக்கு கடனை கட்ட முடியல, நிறைய பேருக்கு ஹவுசிங் லோன் கட்ட முடியல, கார் லோன் கட்ட முடியல. சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் நான் லோன் வாங்கிட்டேன், அதை செய்ய கட்ட முடியல. நிறைய பேருக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு எனக்கு பத்தாந்தேதி ஆனாவே எனக்கு பதறும், ஒன்றாந்தேதி ஆனாவே எப்படி நான் என் ஸ்டாஃபுக்கு சம்பளம் போட போகிறேன் அப்படின்னு ஒரு அந்த ஒரு நிலையிலே பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸை ஃபாலோ பண்ண முடியாமல், ஒரு பிஸ்னஸ் ரெகுலராக ரொட்டீனாக ஃபாலோ பண்ண முடியாத நிலை இருந்தது. அவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகள்லாம் குறைஞ்சி பண வரவுகள் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையும், வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை அந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. அதே போல் இந்த குரு பகவான் சொல்லக்கூடியவர் குடும்பஸ்தானத்தில் வக்கரமாகறார். குடும்பஸ்தானத்தில் வக்கரமாகும்போது அதில் ஒரு பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. என்னென்னா குடும்பத்துக்காக சில தவறான முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துக்காக தவறான முடிவுகள்னால் குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு செலவுகள் கண்டிப்பாக வரும். அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த செலவு வரதான் செய்யும், யாருக்கு செலவு இல்லை, எல்லாருக்குமே செலவு இருக்குது. ஆனால் அந்த செலவு என்ன பண்ணணும்னா தேவையானதா தேவையில்லாதா நீங்கள் பகுத்து பார்த்து செஞ்சிட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வராது. இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் போது, காரணம் என்னென்னா அந்த திருமணம் சொல்லும்போது பார்த்திங்கன்னா பாக்கியம்னு சொல்லுவோம் வாழ்க்கையில். திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது வாழ்க்கையில் சில நிச்சயிக்கப்பட்ட விஷயங்கள். அப்போ அந்த நிச்சயிக்கப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கணும் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் பாக்கியஸ்தானம் வலுப்பெற்றிருக்கும் போது தான் கிடைக்கும். இப்போ இந்த குரு பகவான் மேஷராசி என்பதற்கு பாக்கியாதிபதியாக இருந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறனால அந்த குரு பகவானுடைய ஆசீர்வாதத்தினால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குடும்பம் அமைவதற்காக, அதே மாதிரி உங்களுடைய நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த குரு வக்கர பலன்கள் இருக்க போகுது. அதே மாதிரி இதில் நெகட்டிவ் என்ன அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வீண் விரயங்கள் கண்டிப்பாக வரும். அதில் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. நான் என்ன சார் பண்ணுறது, நிறைய பேர் கேட்பாங்க, வீண் விரயம், காசு சம்பாதிக்கிறேன் ஆனால் செலவாயிட்டே இருக்குது. அந்த செலவு ஆகிறத க கம்மி பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் செலவு பண்ணாமல் வேறு ஒரு ஆளை செலவு பண்ணுறதுக்கான தேர்ந்தெடுத்து பண்ணுறது நல்லது. அப்போ என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, தேவையில்லாத நீங்கள் போனீங்கன்னா ஒரு ஆயிரரூவா செலவு பண்ணுவீங்க, உங்கள் வீட்டில் வேறு யாராவது பண்ணாங்கன்னா அதை ஒரு ஐநூறுரூவா ஆக்குவாங்க. அப்போ உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். அது உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்கள் குழந்தைங்களா இருக்கலாம், உங்கள் அம்மா அப்பாவாக இருக்கலாம், யார் வேணால் இருக்கலாம். அந்த மாதிரி விஷயத்தை மட்டும் அடுத்து வரக்கூடிய ஒரு அஞ்சு மாதம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பெரிய லெவலில் செலவுலேருந்து பாதுகாத்துக்கலாம். அதே போல் உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு பிபி இருக்குது, சுகர் இருக்குது அப்படின்போது ரெகுலரான டயட் எடுத்துக்கங்க, ரெகுலரான டாக்டர் செக்கப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அதனால தேவையில்லாத செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலம் உண்டு. அந்த வெளிநாடு விஷயம் சொல்லும்போது பார்த்திங்கன்னா உங்களுடைய வெளிநாட்டுக்காக வேலை போய் செய்கிறது, வெளிநாட்டில் ஏதாவது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி சோர்ஸ் பண்ணுறது. இப்போ லாஜிஸ்டிக்ஸில் இருக்கீங்க, அப்போ லாஜிஸ்டிக்ஸில் இருக்கீங்கன்னா நிறைய பேர் வெளிநாடு சம்மந்தமான எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை லாபங்கள் உண்டு. ஆனால் அதில் ஒரு காஷனோடு இருக்கணும். என்ன இருக்கணும் அப்படின்னா அதில் பணம் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த பணம் ஏமாறுறதுக்கான வழி இல்லாமல் பார்த்துக்கிட்டா நல்லது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, மேஷ ராசியில் இருக்கீங்க, கடந்த காலகட்டம் அப்படி தான் இருந்திருக்கு. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகிறேன்னு பணம் ஏதாவது எங்கேயாவது வீசாக்காக ட்ரை பண்ணுறதுக்கு செலவு பண்ணியிருப்பீங்க, அந்த பணம்லாம் திரும்பி வரல, அந்த நிலை இருக்குது. அந்த மாதிரி ஒரு நிலை திருப்பியும் வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் பணம் செலவு பண்ணி வெளிநாடு போகணும்னு நினைக்காதீங்க, அதில் ஒரு பாதிப்புகள் வரும். உங்கள் ஆஃபீஸ்லேயே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, அதுமாதிரி பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பணம் கரெக்டாக வருமா, நம்ம ப்ராடக்டை குவாலிட்டியாக சப்ளை பண்ண முடியுமா, அந்த மாதிரி விஷயங்களை யோசிச்சுட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் கண்டிப்பாக வராது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தந்தால் போல், திசாபுத்திக்கு தந்தால் போல் கண்டிப்பாக பலன்கள் மாறுபடும். ஒரு முக்கியமான விஷயங்கள் செய்யறதுக்கு முன்னாடி உங்களுடைய சுயஜாதத்தை பார்த்துட்டு பண்ணுறது நல்லது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தந்தால் போல், தசாபுத்தி தந்தால் போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.